ஓம் அப்பா போற்றி ஓம் அரணே போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அருவே போற்றி ஓம் உருவே போற்றி ஓம் அபயா போற்றி ஓம் அதிகா போற்றி ஓம் அறுபடையோய் போற்றி ஓம் போற்றி ஓம் ஆதி போற்றி ஓம் அநாதி போற்றி ஓம் இச்சை போற்றி ஓம் கிரியை போற்றி ஓம் இறைவா போற்றி ஓம் போற்றி ஓம் ஈசா போற்றி ஓம் நேசா போற்றி ஓம் உத்தமா போற்றி ஓம் உயிரே போற்றி ஓம் உணர்வே போற்றி ஓம் உமைவாலா போற்றி ஓம் எலியோய் போற்றி ஓம் என்குனா போற்றி ஓம் ஏகா போற்றி ஓம் அனேகா போற்றி ஓம் ஒளியே போற்றி ஓம் சுடரொளியே போற்றி ஓம் கந்தா போற்றி ஓம் கடம்பா போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓ காவலா போற்றி ஓம் கார்த்திகேயா போற்றி ஓம் குகனே போற்றி ஓம் குமரா போற்றி ஓம் குரவா போற்றி ஓம் குன்றுதூர் நின்றாய் போற்றி ஓம் சரவணா போற்றி ஓம் சண்முகா போற்றி ஓம் சர்வலோகா போற்றி ஓம் சத்யசீலா போற்றி ஓம் சிட்டானே போற்றி ஓம் சிவக்குமரா போற்றி ஓம் சிவக்கொழுந்தே போற்றி ஓம் சித்தி போற்றி ஓம் முத்தி போற்றி ஓம் தலைவா போற்றி ஓம் தவப்புதல்வா போற்றி ஓம் தணிகை முருகா போற்றி ஓம் சூரா போற்றி ஓம் வீரா போற்றி ஓம் சுப்பிரமணியா போற்றி ஓம் செந்தமிழா போற்றி ஓம் செங்கல்வராயா போற்றி ஓம் சேவலா போற்றி ஓம் சேனாதிபதியே போற்றி ஓம் பண்டிதா போற்றி ஓம் தூயோய் போற்றி ஓம் துறையே போற்றி ஓம் நடுவா போற்றி ஓம் நல்லோய் போற்றி ஓம் நாதா போற்றி ஓம் போதா போற்றி ஓம் நாவலா போற்றி ஓம் பாவலா போற்றி ஓம் நித்தியா போற்றி ஓம் நிமலா போற்றி ஓம் பொன்னே போற்றி ஓம் பொருளே போற்றி ஓம் புலவா போற்றி ஓம் பூரணா போற்றி ஓம் மன்னா போற்றி ஓம் மயிலோய் போற்றி ஓம் மறையே போற்றி ஓம் மணக்கோலா போற்றி ஓம் மாசிலாய் போற்றி ஓம் மால்முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முதல்வா போற்றி

ஓம் விதியே போற்றி ஓம் கதியே போற்றி ஓம் விண்ணோர் தொழும் விமலா போற்றி ஓம் குஞ்சரி மணாலா போற்றி ஓம் பரங்குன்றின் பரமா போற்றி ஓம் சூரனை மாய்த்தோய் போற்றி ஓம் செந்தில் செவ்வேலா போற்றி ஓம் ஆண்டியாய் நின்றாய் போற்றி ஓம் ஆவினன் குடியோய் போற்றி ஓம் ஏரக பெருமான் போற்றி ஓம் எம்பிரான் குருவே போற்றி ஓம் வள்ளி மணாலா போற்றி ஓம் போற்றி ஓம் சோலையில் செல்வா போற்றி ஓம் சுகமெலாம் தருவாய் போற்றி ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி ஓம் உடல் நலம் தருவாய் போற்றி ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி ஓம் சினம் காமம் தவிர்ப்பாய் போற்றி ஓம் அவாவினை அழிப்பாய் போற்றி ஓம் பொருள் தருவாய் போற்றி ஓம் அனைத்தும் நீயே போற்றி ஓம் அருள்வாய் வள்ளி மணாலா போற்றி ஓம் தேவசேனா சண்முகா போற்றி போற்றி போற்றியே முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான்